இந்த நோட்டீஸ் யாரு பிச்சா? பாதி தான் இருக்கு. நான் சொல்லிக்கிறேன், இங்கே நடிகர் தானே. கே வேப்பங்குளம் கிராமத்திலே அமைந்திருக்கின்ற சிறு அரியநாச்சியம்மன் சிறு ஐயனார் கோவில் ஆனி மாதம் எருதுகட்டு திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த நாடகத்தினுடைய பிரார்த்தனை நாடக குடும்பத்தார்கள் K Manikandan, K Veppankulam, M Raja, K Veppankulam, இருப்பு Singapore, M Muthumani ICICI bank நகை மதிப்பீட்டாளர் Sayalkudi, E Arunkumar Harisharma travels board K Veppankulam, இருப்பு திருப்பூர், திரு டி மணி கே வேப்பங்குளம், இருப்பு கமுதி. இந்த குடும்பத்தார் சார்பாகவும் கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாக இவ்வளவு நேரம் சொல்லிட்டு யார் வரணும்? நாடகம் போட்டவளா? யார் போ? அந்த நாடகம் நடத்துறவங்க, இந்த நாடகம் நடத்துகிற குடும்பத்தார் வாங்க போ. நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வா.
நான் நல்லா தான் இருக்கேன்.
நீ நல்லா தான் இருக்கியா? நீ எதுக்கு பொம்பளைட்டே போய் உட்கார்ற? போமேன்.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் MKR அன்பாலயத்தின் உரிமையாளருமான MK Radhakrishnan அன்னார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஆறு மணி கொண்டிருக்கும் பேப்பைய மயன் புதுக்கோட்டை TR Manikandan அவர்களுக்கு வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாகவும் இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவப்படுத்துறார். அவனுக்கு ரெண்டு துண்டு கொடுனே, மூட்டி குளிக்கட்டும். அவன் சிமுண்டு மூட பெருசு இந்த தண்டி, அவன் என்னென்று குளிப்பேன். மிருதங்க வச்சு கொண்டிருக்க அந்த அன்பு தம்பி அறந்தாங்கி அருகாமல் உள்ள ரெட்டையாளத்தைச் சேர்ந்த எம் காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாக, நாடகத்தை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக. இங்கே ஆள்ரவுண்டிருக்கும் என் அன்பு தம்பி, நல்ல மனிதன், நல்ல மனசுக்காரன், நமது செல்லியம்பட்டியைச் சேர்ந்த ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாகவும் நாடகத்தை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக. எனக்கு தாளமித்துக் கொண்டிருக்கும் பார்த்திபனூர்
பார்த்திபன்
பார்த்திபனூர்ல டீ சாப்பிட்டாருன்னு சொல்ல வந்தேன். யார்தா பார்த்திபன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது கே வேப்பங்குளம் கிராமத்தார்கள்.
வண்டி வரல.
ஐயா, அந்த துண்டு இருக்கா? எங்க ஆளக்கானா?
துண்டெடுக்க போயிருக்காருன்னு
அப்பு அப்பு துண்டு இருக்குல்ல? இவர் தாளக்காருக்கு போடு, மைக்கு போட்டு விட்டு போ. தாளக்காருக்கு போடுங்க போ.
அதான் சொல்லுங்க. இப்போ
சொல்லிட்டேன், நீ சொல்லக்கூடாது.
சொல்லியாச்சு.
நான் பப்புனா நீ பப்புனா
அவர் சரியா தானே இருக்காப்ல, சொன்னாதானே போடுவாங்க.
சொல்லிட்டேன்டா.
சொல்லும் போது உள்ள போயிட்டாருங்க.
என்னடா என்னையே லூஸ் ஆக்கி விட்டியா நீ?
நமது கே வேப்பங்குளம் மச்சான் சந்திரன் மச்சான் அவர்கள் மகன் வெள்ளத்துறை அவர்கள் மீண்டும் மீண்டும் தேவர் பாட்டு படிக்கணும், அருணாட்சி மேலே பாடணும் என்று நமது 10 வருஷத்துக்கு முன்ன வந்தவர் ராதாகிருஷ்ணன் அவருக்கு இப்போத்தான் வந்திருக்காரு. அவருக்கு 200 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
10 வருஷமா அந்த 200 ரூபா தான் சேர்த்து கொடுத்தாரா? சரி, நன்றி நன்றி. அம்பளிப்பழுத்து பருவப்படுத்திய நல்ல இதயத்துக்கு நன்றி. தொடர்ந்து என்னுடைய தாய் கிராமம், மறக்க முடியாத கிராமம். நான் எந்த முயற்சியிலே எடுத்தாலும் பின் தொடர்ந்து வரக்கூடிய கிராமம் எங்களது காடமங்கலம் கிராமத்தில் உள்ள என் அன்பு உறவுகள் சார்பாக, காடமங்கலம் மூர்த்தி தேவர் சார்பாக, எங்கள் அண்ணன் காடமங்கலம் சப்பானி அண்ணன் சார்பாக அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்திய காடமங்கலம் கிராமத்தார்களுக்கு நன்றி, வணக்கம். இங்கே யூடியூப் எடுக்கிறவெல்லாம் வாங்க போ. எங்கடா நாளைக்கானா அண்ணே வா. இந்த யூடியூப் எடுக்கிற ஆளுகளுக்கு பூரா போட்டு விடு.
துண்டு எடுத்துருவானே.
துண்டு இல்லைன்னா பிளேடை வச்சு தார்பாயை கிழிச்சு ஆளுக்கு ஒன்றா போட்டு விடு.
எல்லாருக்கும் போட்டாச்சு.
எங்கே போட்டிய?
நம்ம தேவர் யூடியூப் தானே,
சரி சரி, போதும் போதும் போதும், நீ இந்த பக்கமே வராத. போதும்.
இன்னைக்கு விடிய விடிய கிளிக்கணும்.
விடிய விடிய கிடையாது நோனி மேனே, 3 மணிக்கு தான் விடிய விடிய. என்ன கராட்டமா காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கேவே பொங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கேவே பொங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கேவே பொங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கேவே பொங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஊர காக்கும் தெய்வம் ஐயா அரியநாச்சி அம்மன் ஐயா.
ஊரை காக்கும் தெய்வம் ஐயா, அரியநாச்சி அம்மன் ஐயா.
ஊர காக்கும் தெய்வம் ஐயா அரியநாச்சி அம்மன் ஐயா. அத்தி மர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா, அத்தி மர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. கே வேப்பங்குளம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கேவ பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள மறவன் ஐயா தேவரையா வாரிசையா, வீரமுள்ள மறவன் ஐயா தேவரையா வாரிசையா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. காடமங்கலம் பேரு, ஆமா, பிள்ளத்தீவங்களாம் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மொத்தத்துல முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. மொத்தத்துல முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. கம்மக்கர ஓரத்தில இருக்கிற ஆலமரம்,
கம்மக்கர ஓரத்தில இருக்கிற ஆலமரம்,
கம்மக்கர ஓரத்தில இருக்கிற ஆலமரம், அரியனாச்சி ஆத்தா அவ படுத்துறங்கும் மறந்தா. ஆமா, அரியனாச்சி ஆத்தா அவ படுத்துறங்கும் மறந்தா. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.